Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு travel vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கே போனோம்னு சொன்னால், நாங்கள் ஃபேமிலியோட குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். குலதெய்வ கோயில் வந்து திருவாரூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்குது. போகும்போது சீனரியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் ரொம்ப க்ளவுடியாக நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக வயல் தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே தான் எங்களோட கோயில் இருக்குது. கோயிலை சுற்றி ஃபுல்லாக வயல் தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அங்கே போயிட்டு வயலெல்லாம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே அங்கே இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு. நம் ரொம்ப பெரிய கோயில்லாம் கிடையாது, சின்ன கோயில் தான். சின்னோண்டு கோயில். பக்கத்தில் வந்து ஆறு ஓடுது. ஒரு சைடு வந்து ஆறு, ஒரு சைடு வந்து வயல். வயலுக்குள்ளே தான் இருக்கும் கோயில். நாங்கள் மட்டும் போகலை, எங்களோட அக்கா வீட்டில், மாமா வீட்டில் எல்லாருமே வந்திருந்தாங்க. பசங்க எல்லாருமே ஜாலியாக வேன் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். இதுதான் எங்கள் சாமி. ரொம்ப சின்னதாக இருக்கும். ஐயனார் தான் எங்கள் குலதெய்வம். பக்கத்தில் வந்து ஆறு. ஆறு வந்து ஓடாததுனால இந்த மாதிரி கலங்கலாக தெரியுது. இந்த ஒத்தையடி பாதை வழியாக தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு வரணும், ஆற்றை தாண்டி. எங்கள் பசங்களாம் ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள் உங்களுக்காக. பக்கத்தில் மூங்கில் காடெல்லாம் இருக்குது. மூங்கில் காடு ஃபுல்லாகவே பக்கத்தில் வீடு எதுவுமே கிடையாது. வீடு ரோடு எதுவுமே கிடையாது. கோயிலை சுற்றி குளம், இந்த மாதிரி மூங்கில் காடு, வயல் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். பாருங்கள், இது வந்து புத்து, இது வயல், இங்கே தான் இருக்குது கோயில். நாங்கள் காலையில் ஒரு ஆறு மணி போல் தான் கிளம்புனோம். இங்கே வரத்துக்கு வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வந்துட்டு நாங்கள் எதுவும் சாப்பிட்டுட்டு வரல, சாப்பாடு எடுத்துகிட்டு தான் வந்திருந்தோம். ஐயர் வரத்துக்குள்ளே எல்லோரும் சாப்பிட்றலான்னு சொல்லி சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்குள்ளே ஐயர் வந்துட்டார். வந்துட்டு சாமிக்கெலாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடித்தாச்சு. பூஜையெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஐயர் வந்து நல்லா பண்ணியிருந்தார். எங்கள் கூட இன்னொரு ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து மதுரை வீரனுக்காக அருவா செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து சின்ன கோயில், குலதெய்வ கோயிலுங்கிறனால ரொம்ப விசேஷமாலாம் இருக்காது. எப்போ நாங்கள்லாம் வர்றோமோ அப்போ தான் வந்து ஐயரை கூட்டிகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணுவோம். இது வந்து ஐயனார். ஐயனாருக்கு பக்கத்தில் ரெண்டு பெண் தெய்வம் இருக்குது. ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தார். நாங்கள் எல்லாமே பூஜை முடிச்சுட்டு ஐயர்கிட்ட வந்து சாமிக்காக பொங்கல் வைக்க சொல்லியிருந்தோம். பொங்கல் பிரசாதமும் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றரை மணி போலலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஒன்றரை மணிக்கு கிளம்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு நாலு நாலரை ஆயிடுச்சு. வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நைட்டு வந்து சப்பாத்தியும் குருமாவும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். குருமாவுக்காக குக்கர் அடுப்பில் போட்டுட்டு பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க.
குருமாவுக்காக இன்றைக்கி கேரட், பீன்ஸு, வெங்காயம், தக்காளின்னு அரிஞ்சு வச்சுருக்கேன். வேறு எதுவும் இதில் காய் போடல. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த குருமா டக்குன்னு. பட்டை கிராம்போட கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ரோட்டுக்கடை புரோட்டா சால்னா மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்காக ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே சப்பாத்திக்காக மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் குருமா ரெடி ஆனோடனே நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு பிசைஞ்சு வச்சு கொஞ்சம் நேரம் ஊறுனா சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வெங்காயம் மீடியம் சைஸாக ஒரு மூணு எடுத்திங்கன்னு சொன்னால் தக்காளியும் மீடியம் சைஸாக மூணே எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தக்காளி எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டையும் பீன்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். இப்போ குருமாவுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும்னு சொன்னேன்ல, இதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்னா தேங்காய் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு போட்டுட்டு அரை ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு பச்சை ஸ்மெல் போன பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறியை இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். நல்லா நைஸாக வெந்து வரணும்னு சொன்னால் மூணு விசில் கூட நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கம்மியாக ஊற்றுங்க, அப்போ தான் திக்காக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு விசில் விட்டுறலாம். விசில் விட்டு விசில் வந்தோடனே குக்கரை இறக்கி வச்சுட்டு அதே அடுப்புலேயே சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன். எங்களுக்கு வேணுங்கிற சப்பாத்தி மட்டும் தான் போட்டேன். பாக்கி மாவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. காலையில் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. நைட்டு டின்னர் வந்து சப்பாத்தியும் குருமாவும் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. குருமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் என்னோடய சண்டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. உங்களோட சண்டே எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.